வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, இவன் முரிம் அலியன்ஸோட சேர்ந்து கிரீன் ஃபாரஸ்ட் அலியன்ஸை அட்டாக் பண்றதுக்காக போயிருப்பான். அங்க போன இடத்துல அந்த கிரீன் ஃபாரஸ்ட் அலியன்ஸோட பேஸ தன்னோட சன் மூன் ரேடியன்ஸ் ஆட்டை வச்சு மொத்தமா காலி பண்ணிருப்பான். அந்த ஒரு காலி பண்றதுலயே நிறைய பேர் செத்து போயிருப்பானுங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையுமே அவன் பயமூர்த்தியை சரண்டராக வச்சிருவான். இப்ப அவங்க சரண்டர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம முரிம் அலியன்ஸோட லீடரையும் மத்தவங்களையும் நேரா ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்டுக்கு போங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் மட்டுமே பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். இப்ப அங்கேயே அவங்க ஒரு சேரை போட்டு உட்கார்ந்து அவனுங்க கிட்டலாம் நீங்க யாரு இதுக்கு முன்னாடி கோல்டன் போர் அடிச்சீங்கன்னு கேட்டு அவனுங்க ஒருத்தனை காட்டி கொடுத்து அவனுங்க எல்லாரையும் மொத்தமா சேர்த்து அவனை வச்சு அடிக்க வச்சு அவனையும் கொன்னுட்டு இப்ப மிச்சம் இருக்கிறவங்களுக்கு பாடம் வேற எடுத்துக்கிட்டு இருப்பான். அதுவும் சும்மா கிடையாது, பாடம் பாடமா எடுத்துக்கிட்டே இருப்பான், பேசிக்கிட்டே இருப்பான் நம்ம சகா. இவன் பேசுற பேச்சிலேயே நிறைய பேரு பேண்டிட்ஸ் சொல்லிலேயே விட்டுறணும் அப்படின்ற அளவுக்கு பேசுவான். ஏன்னா நம்ம சகாவோட குறிக்கோளே அதுதான், மத்தவங்களை பேச்சிலேயே மாத்தணும். ஒருத்தவங்களை பேசுனா அவங்கள கண்டிப்பா மாத்திர முடியும், இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட முடியும் அப்படின்னு நம்ம சகா யோசிப்பான். இப்ப இவங்க எல்லாருமே அந்த லூட்டையும் எடுத்துக்கிட்டு நம்ம சகா நேரா முரிம் அலையன்ஸ்க்கு வந்திருப்பான், அதாவது மவுண்ட் ஹெங்குக்கு. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப அந்த பேட்ரியாக் சீமாவுக்கு நம்ம ஜகா கூட்டிட்டு வந்தது பிடிக்காதுல. அப்ப அந்த சீமாவோட ஆள் என்ன சொல்லுவான் அப்படின்னா, ஊர் பேர் தெரியாத ஏதோ ஒரு ஹாவோ செக்டோட லீடர்னு சொல்லிட்டு நீ எங்களையே எதிர்த்து பேசுறியா, அதுவும் இவ்வளவு ரூடா இருக்கியா என்ன? முரிமாலியன்சி இங்க மொத்தமா எதுக்காக வந்திருக்கோம்? பேண்டிட்ஸை துரத்தணும் அப்படின்றதுக்காக தானே வந்திருக்கோம். அப்படி இருக்கிறப்ப பேண்டிட்ஸை கட்டி போடுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். நம்ம ஹீரோ உடனே, நீ சொல்றது என்னமோ கரெக்ட் தான், ஆனா அத முரிமாலியன்ஸ் தானே பண்ணணும், நீ சீமா கிளானத்தே சேர்ந்தவன், நீ எதுக்காக அதை பத்தி எல்லாம் பேசுற, உன்னோட வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப ஸ்ட்ராட்டஜிஸ்ட பார்த்து, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கோங்சுன், நீங்க தான் இப்ப முரிமாலியன்ஸை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆலியன்ஸ் லீடர் இங்க இல்லைன்னா இங்க நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க தானே பொறுப்பு. அப்படி இருக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம அவங்கள பேச விட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களால இந்த சுச்சுவேஷனை கூட ஹேண்டில் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்பான். அவளே கொஞ்சம் எம்பாரஸ் ஆக ஆரம்பிச்சிருவா. நான் எதுக்காக இந்த லூட் எல்லாத்தையும் இங்க எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னா, இந்த லூட் எல்லாமே நம்ம முரிமாலியன்ஸோட லீடருக்கும் ஆலியன்ஸ்ல இருக்கிற மெம்பருக்கும் ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் ஆகணும், அந்த ஒரு காரணத்தினால மட்டும் தான் எடுத்துட்டு வந்தேன். இல்லைன்னா இந்த லூட் எல்லாத்தையும் இப்படியே எடுத்துக்கிட்டு ஹாவோ செக்டுக்கு போகிறதுக்கு எனக்கு தெரியாதா என்ன? அப்படி இருக்கிறப்ப நீங்க எல்லாம் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்பான். அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டும் கேட்பாங்க, சரி நான் ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட கிளியர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்க இவங்க எல்லாரையுமே பிரிசனர்ஸா தானே கூட்டிட்டு வந்தீங்க, ஆலியன்ஸ் லீடரும் உங்ககிட்ட இவங்க எல்லாரையும் அப்படித்தானே ஒப்படைச்சாரு, அப்படி இருக்கிறப்ப பிரிசனர்ஸை கட்டி போடுறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பொறுமையா கேட்பாங்க. நம்ம சகா உடனே இதை கேட்டுட்டு சொல்லுவான், அப்படின்னா சரி, இன்னையில இருந்து இவங்க எல்லாரும் ஹாவோ செக்ட சேர்ந்தவங்க, இவங்க எல்லாரையும் நான் ஹாவோ செக்ட்ல எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டதும் பேட்ரியாக் சீமாவும் அவனோட ஆட்கள் எல்லாரும் ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஹாவோ செக்ட்ல ஆட்களே இல்லையா என்ன? அப்படி யாருமே இல்லாம தான் இந்த மாதிரி பேண்டிட்ஸ் எல்லாத்தையும் உன்னோட டிசிபிள்ஸா எடுத்துக்கிறியா? ஹாவோ செக்ட் இந்த மாதிரி பேண்டிட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா மத்த ஆலியன்ஸ் எல்லாரும் மத்த ஆலியன்ஸோட மெம்பர்ஸும் உன்னை எப்படி பாப்பாங்கன்னு நினைக்கிற? உலகம் உன்னை பத்தி எப்படி யோசிக்கும்னு நீ நினைக்கிற? நான் நீ ஒரு லீடர் அப்படின்றதுனால உனக்கு மரியாதை கொடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா அந்த மரியாதைக்கு நீ தகுதியான ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். நம்ம சகாவும் கேட்பான், பேண்டிட்ஸை டிசிபிள்ஸா எடுத்துக்க கூடாதுன்றதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு. இப்ப இந்த பேட்ரியாக் சீமா, செக்ட் லீடர், நீ சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கான்றது உனக்கே யோசிச்சு பாரு, உனக்கே இப்ப புரிய வரும் அர்த்தமே இல்ல அப்படின்னு.
இப்ப நம்ம ஜகா ஆரம்பத்துல இருந்து இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன் அவன் ஜியாங்குல கால் எடுத்து வச்சதுல இருந்து அவன் பண்ற முக்காவாசி விஷயங்களுக்கு அர்த்தம்னு ஒண்ணு இருந்ததே கிடையாது. ஹாவோ செக்ட்லயே நிறைய பேர் அன்ஆர்த்தடாக்ஸை சேர்ந்தவங்க தான். ஆர்த்தடாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம நல்லவங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்ஆர்த்தடாக்ஸ் எல்லாத்தையும் நம்ம அடிச்சே கொல்லணும், அந்த அளவுக்கு மோசமான ஆட்களா இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஆட்களை தன்னோட டிசிபிள்ஸ் அவன் வச்சிருக்கிறதுனால நம்ம ஹீரோவோட வியூவும் உலகத்தோட வியூவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிப்பான். ஒருவேளை இது தன்னோட பாஸ்ட் லைஃபா இருந்து இவன் இப்ப கிரேசி டீமனா மட்டும் இருந்திருந்தா இன்னியாரும் இந்த குதிரையிலிருந்து இறங்கி போய் அந்த பேட்ரியாக் சீமாவை வெளுவெளுன்னு வெளுத்திருப்பான். ஆனா இப்ப நம்ம ஹீரோ பொறுமை, அமைதி இந்த மாதிரியான குணங்கள் எல்லாத்தையும் வளர்த்துக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த ஒரு காரணத்தினால இன்னும் கொஞ்ச நேரம் இதை பொறுத்துக்கிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் ஆர்கியூ பண்ணணும்னு நினைப்பான். பேச்சிலே இதை முடிக்கணும்னு நினைப்பான். இப்ப திரும்பியும் பேட்ரியாக் சீமாவை பார்த்து சொல்லுவான், உங்களுக்கு இந்த பேண்டிட்ஸ் எதையும் ஏத்துக்கிறதுல பிடிக்கலன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆலியன்ஸ் லீடர் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே நல்லா தெரிய வரும். இந்த பேண்டிட்ஸ்ல முக்காவாசி பேரை கொன்னது நான் தான். எனக்கு தெரிஞ்சு 100க்கும் அதிகமான ஆட்களை நானே கொண்டிருப்பேன். அதிகமான பேரை நான் கொன்னதுனால மிச்சம் இருக்கிறவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கானது. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாரையும் சரண்டராக சொன்னதும் நான் தான். இவங்க ஒருவேளை சரண்டர் ஆனாங்கன்னா இவங்க எல்லாருக்கும் இன்னொரு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரேன், வாழ்றதுக்கான இன்னொரு ஒரு வாய்ப்பை தரேன் அப்படின்னு சொன்னதும் நான் தான். அந்த காரணத்தினால நான் என்னோட வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து என்னோட வார்த்தையை நான் மீறிடக்கூடாது அப்படின்றதுனால இவங்க எல்லாரையும் ஹாவோ செக்ட்ல எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்டதும் எல்லாரும் எதுவுமே பேச முடியாம இருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாரையும் பார்த்து திரும்பியும் சொல்லுவான், இவங்க எல்லாரையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னா இவங்க எல்லாரையும் பிரிசனர்ஸாவோ ஸ்லேவ்ஸாவோ எடுத்துக்க போறது இல்ல. இவங்க எல்லாருக்கும் நான் உண்மையா வாழ்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி தரப்போறேன். இவங்க எல்லாரும் நேர்மையா வாழ்றதுக்கு நானே கத்து தர போறேன். ஒருவேளை இவங்க யாராவது கெட்டவங்களா இருந்தாங்க, இவங்களோட மனசு ரொம்ப கெட்டதா இருந்துச்சுன்னா அவங்க எல்லாரையும் என்னோட கையால நானே அடிச்சு கொள்ளுவேன். இப்ப இவங்க எல்லாரும் நேத்து பேண்டிட்ஸா இருந்திருக்கலாம், ஆனா இன்னையில இருந்து இவங்க ஹாவோ செக்ட சேர்ந்தவங்க. ஹாவோ செக்ட சேர்ந்தவங்கள பிரிசனர்ஸ் அப்படின்ற வார்த்தையை வச்சு கூப்பிடுறது சுத்தமா எனக்கு பிடிக்காது. இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவரை பார்த்து சொல்லுவான். இப்போ உடனே இந்த பேட்ரியாக் சீமா அப்பவும் கூட ஒருவேளை அதை நான் ஏத்துக்கலைன்னா அப்ப என்ன பண்ண போறேன், பிரிசனர்ஸா கூட இருக்கிறதுக்கு இவங்களுக்கு தகுதி கிடையாது, இவங்க எல்லாரோட தலையும் இப்பயே வெட்டி போடணும், அந்த அளவுக்கு தகுதி தான் இவங்க எல்லாருக்கும் இருக்கு. ஆனா அந்த மாதிரி ஆட்களை நீ உன்னோட செக்ட்ல எடுத்துக்கிறவேன்னு சொல்லுவ, இது எல்லாத்தையும் நாங்க எப்படி ஏத்துக்கிறது? ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கோங்சூன் இவன் சொல்றது எல்லாத்தையும் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு செக்ட் ஆர்த்தடாக்ஸ் ஆலியன்ஸ்ல இருக்கா என்ன? ஆர்த்தடாக்ஸ் ஆலியன்ஸ்க்கே இது ஒரு கேவலம் அப்படின்னு அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட பார்த்து சொல்லுவான். இப்ப திடீர்னு பொல்லார்னு ஒரு அரையிற சவுண்ட் கேட்கும். யாருன்னு பார்த்தா நம்ம ஜகா தான். நம்ம ஜகா ஜகாவே அடிச்சுக்கிருவான், அவன் அவனே அடிச்சுக்கிருவான். எதுக்காக தெரியுமா? நம்ம ஜகா இப்ப இந்த பேட்ரியாக் சீமாவை எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு அவனை அவனே கண்ட்ரோல் பண்ணிக்கிறானா. ஏன்னா இப்ப இவரை போய் ஏதாவது பண்ணிட்டா கண்டிப்பா ஆலியன்ஸ் லீடருக்கு அது பிரச்சனையாகும், அவருக்கு எந்த பிரச்சனையும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அமைதியா இருக்கா. இப்ப மறுபடியும் சீமா பேட்ரியாக்க பார்த்து சொல்லுவான், சீமா பேட்ரியாக், ஆர்த்தடாக்ஸ் செக்ட் எல்லாத்துலயும் டியூவல் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஒரு காரணத்தினால நீங்களும் நானும் ஏத்துக்காததுனால நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஒரு டியூவல் வச்சு இதை முடிச்சுக்க கூடாது? ஒரு ஃப்ரெண்ட்லியான மேட்ச் தான், அந்த மேட்ச் மட்டும் முடிஞ்சு டிஃப்ரெண்டான ஒப்பீனியன்ஸ் இருக்கிறவனுங்க எல்லாரும் அத்தோட அடங்கிடுவானுங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பான். ஒருவேளை உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா தாராளமா நீங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கோங் சொன்னா நீங்க விட்னஸா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதை கேட்டதும் இந்த பேட்ரியாக் சீமாவும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இந்த சீமாவும், நீ என்ன ஜியாங்குக்கு புதுவாளா? நான் சீமா கிளானோட பேட்ரியாக், நீ என்னையே டியூவலுக்கு சேலஞ்ச் பண்ணு நினைக்கிறியான்னு கேட்கும்போது அதனால என்ன அப்படின்னு நம்ம சகா கேட்பான். உனக்கு இன்னும் புரியவே இல்லையா? நீ என்னைய டியூவலுக்கு கூப்பிடுற, என்னைய டியூவலுக்கு கூப்பிட்ட அப்படின்னா நீ இந்த டியூவலை எனக்கே விட்டு கொடுக்கறதா அர்த்தம். ஏன்னா கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப உண்மையிலேயே நம்ம ஜகாவுக்கு இந்த ஆளோட ஸ்கில் லெவல் என்ன அப்படின்றது சுத்தமா தெரியாது. இவர் உண்மையிலேயே ஸ்கில்டான ஆளா இல்லையான்னு கூட தெரியாது. இவர் நம்ம ஹீரோவோட போன லைஃப்ல ஆலியன் ஸ்ட்ரீட்ல சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. அதனால இவரோட கேரக்டர் என்னன்றதை நம்ம ஹீரோவால புரிஞ்சுக்க முடியும். ஆனா இவரோட ஸ்கில்ல புரிஞ்சுக்க முடியாது. இருந்தாலும் இப்ப இந்த போட்டி ஜெயிக்கிறது தோக்குறது பத்தி எல்லாம் கிடையாது. நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் எது தெரியுமா ரொம்ப முக்கியம்? தான் மனசுக்கு பிடிக்காத ஒருத்தரை நல்லா மிதி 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 மிதின்னு மிதிக்கிறது. அது மூலமா தான் மனசுக்கு ஒரு சாந்தியை கொண்டு வரது, அதுதான் நம்ம ஹீரோவுக்கு முக்கியம். இப்ப இந்த டியூவல் ஆரம்பிக்கிறதுக்காக ரெண்டு பேரையும் விட்டுட்டு எல்லாரும் ஒரு பெரிய ரவுண்டா போட்டுருவாங்க. எல்லாரும் இந்த பார்வையாளரா இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்ப இதுக்கு ரெஃப்ரியா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கோங் சொன்னே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப இது ஒரு ஃப்ரெண்ட்லியான மேட்ச் தான், இது ஒன்னும் லைஃப் அண்ட் டெத் பேட்டில் கிடையாது. அதனால ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு சண்டை போடாதீங்க. ஆப்போனண்டா ரொம்ப காயப்படுத்துற மாதிரி எந்த டெக்னிக்ஸையும் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒருவேளை உங்களுக்கு இந்த டியூவல்ல இதை இப்பவே நிறுத்தணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா அதை நீங்க தாராளமா இப்பவே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த டியூவலோட ரிசல்ட் என்னவா இருந்தாலும் அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்ப இது எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு அவங்க கேட்கும் போது இவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிடுவாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இந்த சீமா கேட்பாரு இதோட ரூல்ஸ் என்ன அப்படின்னு. உடனே நம்ம ஜஹா என்ன சொல்லுவான் அப்படின்னா, நான் தான் பேண்டிட்ஸ் எடுத்துக்கிற ஹாவோ செக்டோட லீடர் ஆச்சே, என்னால எப்படி ரூல்ஸை டிசைட் பண்ண முடியும், நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே இந்த சீமாக்கும் நீ ரொம்ப வித்தியாசமா பேசுற, நீ பேசுற விதமே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டதும் நம்ம சகா அப்படியா, அடுத்து நான் அடிக்கிற விதமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும், அதே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாத்துருங்கன்பா. இதை கேட்டோடனே அந்த ஆள் சிரிக்க ஆரம்பிச்சுட்டு இப்ப நம்ம சகாவை பார்த்து கொஞ்சம் கோவத்தோட சொல்லுவாரு, இது ஒன்னும் டெத் ஃபைட் கிடையாது, இருந்தாலும் டியூவல்ஸ்ல இன்ஜுரி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, சோ கொஞ்சம் கவனமா இருந்துக்கோன்னு. ஓ அப்படியா, உங்களுக்கும் தான் சொல்லிக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, ரொம்பலாம் சண்டை போடாதீங்க, ஏன்னா கொஞ்சம் வயசான ஆளுல பாத்துக்கோங்க அப்படின்பா. இப்ப ரொம்ப கோவமாயிருவாரு. திரும்பி நம்ம சகாவை பார்த்து இந்த டியூவல் ஆரம்பிப்போம், இதோட ரூல்ஸை நானே சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாம் அல்லது ஃபிஸ்ட் ஸ்ட்ரைக்கை மட்டும் தான் யூஸ் பண்ணும். ஒருவேளை அதுல நமக்கு எந்த ரிசல்ட்டும் கிடைக்கலனா அதுக்கப்புறம் நம்ம வெப்பன்ஸை யூஸ் பண்ணி சண்டை போடலாம். நம்ம சண்டை தான் போட போறோம் அப்படின்றதுனால முதல்ல ஒரு மார்ஷியல் ஆர்ட் டிஸ்பிளே வச்சுக்கிடுவோம். உன்னோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்னன்றதை நீ காட்டு, ஹாவோ செக்டோட லீடர் அப்படி என்ன மார்ஷியல் ஆர்ட் டெக்னிக்கை யூஸ் பண்றன்றதை நானும் பார்க்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப நம்ம சகா சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிருவான். ஆனா டக்குன்னு அவனுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். ச்சே, இதை முடிச்சுட்டு எப்ப தூங்க போறோமோ அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப மொத அடியே நம்ம சகாவுக்கே அவர் கொடுத்துருவாரு. அந்த காரணத்தினால நம்ம சகாவும் சரி நான் அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு தன்னோட கையில ஃபிளேம் ஆட்டை எடுத்துட்டு வருவான். இருந்தாலும் அவன் நார்மலா ஃபிளேம் ஆட்டை ஃபுல் பவர்ல எடுத்துட்டு வருவான்ல, அந்த மாதிரி எடுத்துட்டு வராம அதோட இன்டர்னல் எனர்ஜியை ரொம்ப குறைச்சு அதை பிகினர் லெவல்ல எடுத்துட்டு வருவான். இப்ப இன்னொரு பக்கம் இன்னொரு கையில ஐஸ் ஆர்ட்ஸை எடுத்துட்டு வருவான். இந்த ஐஸ் ஆர்ட்ஸையும் பிகினர் லெவல்ல எடுத்துட்டு வருவான். இதோட இன்டர்னல் எனர்ஜியும் குறைச்சிருவான். இப்ப இது ரெண்டுத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ண போறான். இது ரெண்டுத்தையும் ஒன்னா கம்பைன் பண்ணும்போது வித்தியாசமான ஸ்டெப்ஸ் எல்லாம் போடுவான். டாராரான் சாச்சா சாங் டாராராரான் பூம் சக் சாக் சக் chalk chuck chalk boom chuck chalk அப்படின்னு இவன் பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ ஆடிக்கிட்டுலாம் இருப்பான். இவன் என்ன பைத்தியக்காரத்தனமா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவரும் கேட்பாரு, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டேல, அப்புறம் என்ன விளையாண்டுகிட்டு இருக்க அப்படின்னு. ஓ அப்படியா, இப்ப நீங்க ரெடியா அப்படின்னு கேட்டுட்டு ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிடுவான். அவன் சன்மூன் ரேடியன்ஸ் ஆட்டை யூஸ் பண்ண போறான், அவ்வளவுதான். அதுக்குதான் இந்த மாதிரி வித்யாலாம் காட்டிட்டு இருப்பான். இப்ப திரும்பி அட்டாக் பண்ண போறப்பையும் டாராரான் டாராரான் பூம் சக் சக் சாக் அப்படின்னு சொல்லிட்டே தான் அட்டாக் பண்ணுவான். இந்த அட்டாக் சன்மூன் ரேடியன்ட்டோட ஒரு ஸ்ட்ரீம். என்னன்னா இது ஒரு பேசிக்கான சன்மூன் ரேடியன்ஸ் ஆர்ட். இப்ப இதை யூஸ் பண்ணதும் இப்ப அந்த சீமாவுக்கு புரிஞ்சு போயிடும், இது ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக், தடுத்தே ஆகணும் அப்படின்னு. உடனே அந்த ஆளும் தன்னோட கீயை யூஸ் பண்ணி இதை தடுக்க ஆரம்பிச்சிருவாரு. ஆனா தடுத்ததுல ஒரு கிளாஷ் ஆகி ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன். அந்த இடத்துல எல்லாருக்குமே வெளிச்சமா இருக்கிறதுனால யாருக்குமே கண்ணு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன். புகை மூட்டெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா அந்த இடமே ஒரு மாதிரி மோசமா இருக்கும். அந்த சீமாவுக்கு அந்த இடத்துல இருக்கவே மாட்டாரு. என்னன்னு பார்த்தா பறந்து போய் பின்னாடி போயிட்டு இருப்பாரு. அந்த ஆள் ஒரு எரிஞ்ச நிலைமையில இருப்பாரு. ஏன்னா அந்த அட்டாக்க அந்த ஆளால ஃபுல்லா பிளாக் பண்ணிருக்க முடியாது, அவ்வளவு பவர்ஃபுல்லான அட்டாக்கா இருந்திருக்கும். இன்டர்னலா நிறைய டேமேஜஸ் வேற வந்திருக்கும். இப்ப இந்த சான்ஸை நம்ம ஜகா விட மாட்டான். உடனே அந்த இடத்துல இருந்து வந்து ஜம்ப் பண்ணி அடிக்கிறதுக்காக வருவான். இப்ப திரும்பி இவர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஜகா தன்னோட ஸ்ட்ரென்த்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைப்பான். ஏன் அப்படின்னா இந்த ஆள் மேல இருக்கிற பாசத்தெல்லாம் கிடையாது, இந்த ஆள் சாகாம இருந்தா மட்டும்தான் ரொம்ப நேரத்துக்கு இந்த ஆளை வச்சு அடிக்க முடியும், நமக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும், அப்பதான் தன்னோட மனசு சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மறுபடியும் இந்த சீமா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது எப்பெல்லாம் நம்ம சகா அவர் பிளாக் பண்ணாம அவர் அட்டாக் பண்ண போறானோ அப்பெல்லாம் அவனோட ஸ்ட்ரென்த்தை கண்ட்ரோல் பண்ணி தான் அடிக்கிறான். ஏன்னா அவருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால. அவர் ஒருவேளை மயக்கம் போட்டுட்டாருன்னா அவரை ரொம்ப நேரம் அடிக்க முடியாதுல்ல. ஆனா இந்த அடிக்க அந்த ஆள் ரொம்ப தூரம் தள்ளி தள்ளி போய் விழுந்துகிட்டே இருப்பாரு. இப்ப நம்ம சகா மாத்தி மாத்தி அந்த ஆளை அடிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப சீமாவை பத்தி கேட்பான், இந்த சண்டையை நம்ம அப்படியே முடிச்சுக்கிருவோமா, ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒரு டியூவல் தான், அதனால உங்களை விட்டுலாம் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் உங்களை நான் ஒருவேளை விட்டேனா நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்றதுனால நீங்க பகைய மனசுல வளர்த்துக்கிட்டு பின்னாடி பழி வாங்குறதுக்காக என்னை தேடி வருவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். அந்த காரணத்தினால உங்களோட எனர்ஜி கோரை மட்டும் டெஸ்ட்ராய் பண்ணிடுறேன், என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பான். இதை கேட்டதும் அந்த சீமா கொஞ்சம் அதிர்ச்சியாகி, வெயிட் பண்ணு இந்த மேட்ச் அப்படின்னு சொல்ல வருவாரா? ஓ நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, இந்த மேட்ச் இன்னும் முடியலன்னு சொல்ல வரீங்க அப்படித்தானே? சரி நீங்களே சொல்லிட்டீங்க, மேட்சை கண்டினியூ பண்ணுவோம், இந்தாங்க என்னோட ஃபோர் ஹெட் பிளிக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளோட நெத்தி பொட்டுலயே நல்லா நங்குன்னு விழுகிற மாதிரி ஒரு ஃபோர் ஹெட் பிளிக் பண்ணுவான். இதுக்கே அந்த ஆளு ரொம்ப தூரம் தள்ளி போய் விழுந்துருவாரு. அவ்வளவுதான், அவரோட ஆட்கள் எல்லாரும் வந்துட்டு பேட்ரியாக் சீமா உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்துருவாங்க. இப்ப நம்ம ஹீரோவுக்கு இப்படிதான் ஆர்த்தடாக்ஸ் ஃபேக்ஷன்ல இருக்கிற டியூ எல்லாம் நடக்குமோ அப்படின்னு தோண ஆரம்பிச்சிரும். ஒருவேளை இப்படிதான் நடக்கும், இவங்க எல்லாரும் எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கை கொடுப்பாங்க அப்படின்னா எத்தனையோ பேரை தோக்கடிச்சிடலாமே, சை இவனுங்களா என்ன முட்டாள் பசங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லுவாங்க, செக் லீடர் இ இது கொஞ்சம் ஓவரா அப்படின்னு. வாய மூடுங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவரு சீமா கிளானோட பேட்ரியார்க், நான் ஜூனியரா இருந்துட்டு போறேன் இல்ல சீனியரா இருந்துட்டு போறேன், அவர் கூட சண்டை போடும்போது நான் கேர்லெஸ்ஸா சண்டை போட முடியுமா? கவனமா தான் சண்டை போடணும், அதனால இதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லுவான். இப்ப அவங்களும் எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம சகா மறுபடியும் சொல்லுவான், என்னதான் இருந்தாலும் நானும் ஒத்துக்கிறேன், சண்டைக்கு நடுவுல நான் கொஞ்சம் கோவமாகி ரொம்ப ஓவரா சண்டை போட்டேன் தான், இருந்தாலும் நான் என்னோட கண்ட்ரோல்ல மீறாம நான் இவரை உயிரோட விட்டுட்டேன், அதனால இதை நீங்க லக்குன்னு தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த பேண்டிட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் தனக்காக தங்களுக்காக போய் சண்டை போடுறானே அப்படின்னு சொல்லி இவனை எல்லாரும் ஒரு மாதிரி அப்படியே பெருமையா பார்ப்பாங்க. எல்லாருக்குமே இவன் ஒரு தெய்வம் மாதிரி தெரிவான். இப்ப நம்ம சகா எல்லாரையும் பார்த்துட்டு இங்க வாங்க, எல்லாரும் இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். எல்லாரும் இங்க வந்ததும் இப்ப நீங்க எல்லாரும் ஆர்த்தடாக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு உங்களோட மரியாதைகளை கொடுக்க போறீங்க. ஏன்னா உங்க எல்லாரையும் ஹாவோசெக்ட்ல எடுத்துக்கிறேன்னு சொன்னது நான் தான். ஆனா அதுக்காக நீங்க ஹாவோசெக்ட்ல சேர்ந்துருவீங்களான்னு கேட்டா கிடையாது. நீங்க உண்மையிலே ஹாவோசெக்ட்ல சேரணும்னா இவங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டு ஆகணும். அதனால எல்லாருக்கும் உங்களோட மரியாதைகளை கொடுங்க, இவங்க ஏத்துக்கிறதுக்கு உங்களோட நன்றிகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். இப்ப எல்லாருமே நன்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பேட்ரியாக்சிமா எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ண ட்ரை பண்ணுவாரு. ஏன்னா இவ்வளவு அடி வாங்கினா எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணியே ஆகணும். அப்ப அவருக்கு இந்த சத்தத்தினால எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ண முடியாது. இது நம்ம சகாவுக்கு புரிஞ்சிடும். உடனே எல்லாரையும் பார்த்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஜாங்சான் நீ என்ன பண்றீனா நேரா போயிட்டு அங்க நம்மளோட ஸ்பாயில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தோம்ல, அதுல ஒரு சின்ன பெட்டி இருக்கும், அதுல சில்வர் ஞாங் இருக்கும், அதை எடுத்துட்டு வந்து பேட்ரியாக்சிமாவுக்கு கொடு. அப்படி கொடுத்தா மட்டும்தான் அவரோட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்க்கு அவரால் வச்சுக்க முடியும்னு இவனே வேணும்னே கத்து கத்துன்னு கத்திக்கிட்டே இருப்பான். இப்ப எனர்ஜி சர்க்குலேஷனும் பண்ண முடியாததுனால அந்த பேட்ரியாக்சிமா கோவத்தோட எந்திரிச்சு நிப்பாரு. இப்ப அவரோட ஸ்டேட்டை பார்த்தாலே நம்ம சகாவுக்கு நல்லா தெரியும் இவருக்கு இன்டர்னல் இன்ஜூரிஸ் ரொம்ப ரொம்ப சிவியரா இருக்கு அப்படின்னு. இப்ப உடனே பேட்ரியாக்சிமாவை பார்த்து, இது உண்மையிலே ஒரு நல்ல டியூவல், நான் உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயத்த கத்துக்கிட்டேன், இப்ப நீங்க உங்களோட மனசை சாந்திப்படுத்துங்க, இல்லைன்னா எனர்ஜி டிவியேஷன் வந்துட போகுதுன்னு சொல்லுவான். அவர் உடனே திரும்பியும் கோவப்படுவாரு. இப்ப எனர்ஜி சர்க்குலேஷனும் பண்ணாம அவரு இந்த மாதிரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால டக்குன்னு அவரோட வாயில இருந்து நிறைய ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்டர்னல் டேமேஜ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப அவரை பார்த்தோன்னே நம்ம சகாவுக்கு புரிஞ்சு போச்சு, இவர் கண்டிப்பா எனர்ஜி டிவியேஷனுக்கு போயிட்டாருன்னு. ஏன்னா நம்ம சகா கிரேசி டீமனா இருந்தப்ப இந்த மாதிரி அவனுக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. இப்ப இந்த நிலைமையில இருந்து அவர் மறுபடியும் அவரோட ஒரிஜினல் நிலைமைக்கு, நம்ம சகாவை சண்டை போடுறதுக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு வரணும்னா அட்லீஸ்ட் 10 வருஷத்துக்காவது அவரோட எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணி ஆகணும். நம்ம சகா பெரிய தண்டனையா கொடுத்துட்டான். இப்ப ஜாங்சான் பக்கத்துல வந்து சொல்லுவான், எங்களை மன்னிச்சிருங்க, இது எல்லாமே எங்களாலதான் அப்படின்னு. கரெக்ட், இது எல்லாமே உங்களாலதான், உங்களுக்காக தான் பண்ணேன், அதனால இனிமேல் நீங்க ஒழுங்கா வாழணும் அப்படின்னு நம்ம சகா சொல்லுவான். அவனுங்களும் இதை ஏத்துக்கிடுவானுங்க. இப்ப நம்ம சகா இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு முடிவு பண்ணிடுவான். உடனே போயிட்டு தன்னோட ஹீரோயிக் போஸ் கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு டேர்ன் கொடுத்துட்டு அப்படியே வேக வேகமா நடந்து போவான். இவன் நடந்து போறப்பே புழுதியெல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கும். திரும்பி அந்த பேட்ரியாக்சிமா உட்கார்ந்து எனர்ஜி சர்க்குலேஷன் பண்றேன் ட்ரை பண்ணுவாரு. பார்த்தா நம்ம சகா கிளப்பி விட்ட அந்த புழுதி அந்த ஆளோட மூக்குக்குள்ள போய் அவர் இருமிக்கிட்டு இருப்பாரு. திரும்பி எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ண முடியாம போயிடுச்சு. அதை பத்தி எல்லாம் நம்ம சகா கவலைப்பட மாட்டான். அவன் போறப்ப அவனுக்கு அவனே பேசிக்கிடுவான். என்ன தெரியுமா சொல்லுவான், இந்த மாதிரி ஒருத்தரோட வாழ்க்கையை மாத்தி அவங்கள நல்வழி பாதைக்கு மாத்துறதுன்றது உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான் அப்படின்னு. இப்ப முரிமேலியன் சொல்லி லீடர் இருக்கார்ல, அவரு திரும்பி மவுண்டன் பிரான்ச்கே வந்துருவாரு. ஆக்சுவலா இவரு ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்ட மொத்தமா தோக்கடிச்சிட்டாரு. இப்ப அதை தோக்கடிச்சு திரும்பி ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்க வந்துட்டாரு. இப்ப இவரை பாக்குறதுக்காக கோங்சுன் வருவாங்க. இவங்க வந்துட்டு நான் உங்ககிட்ட முதல்ல கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு இப்ப ஒரு விஷயம் முக்கியமான விஷயத்தை பத்தி ரிப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இங்க மவுண்டன் பிரான்ச்ல நம்ம ஈ ஜகாவுக்கும் சீமாவுக்கும் நடந்த சண்டை, அந்த அபிஷியல் டியூவல் பத்தி சொல்லுவாங்க. சண்டையா? இவங்க ரெண்டு பேர் எதுக்காக சண்டை போட்டாங்க? எதுவும் மீட்டிங்ல நடந்த ஆர்குமெண்ட்காகவா அப்படின்னு ஆலியன்ஸ் லீடர் கேட்கும் போது, இல்ல இல்ல அதுக்காக இல்ல, ஹாவோ செக்டோட லீடர் கிரீன் ஃபாரஸ்ட் ஆலியன்ஸ்ல இருந்து லூட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருந்தாரு. இதோட சேர்த்து பேண்டிட்ஸையும் கூட்டிட்டு வந்திருந்தாரு. அப்படி கூட்டிட்டு வந்தப்ப இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணணும்னு சீமா சொன்னாரு. ஆனா இவங்க யாரையும் அரெஸ்ட் பண்ண விட மாட்டேன், இவங்க எல்லாரையும் நான் ஹாவோ செக்ட்ல எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஹாவோ செக்டோட லீடர் சொன்னாரு அப்படின்னு இவங்க சீரியஸா பேசிக்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு முரிமா அலையன்ஸோட லீடர், இந்தாங்க டீ இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு கேட்பாரு. இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சொல்ல வந்ததெல்லாம் மறந்து போயிடும். ஓ, அப்ப இதுக்காக தான் சண்டை போட்டாங்களா? நார்மலா ஒருத்தவங்க செக்டுக்குள்ள ஒரு புது டிசிபிள்ஸை எடுத்துக்கிறாங்கன்றது அந்த செக்ட் லீடரோட முடிவு. இது ஒண்ணும் பெரிய பிரச்சனையா இருக்காது. இருந்தாலும் பேண்டிட்ஸை எடுத்துக்கிறது சீமாஹக்கு பிடிக்கல, அதனால சண்டை போட்டாங்க அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப கோங்சுனும் ஆமான்னு சொல்லுவாங்க. சரி, ஹாவோ செக்டோட லீடர் அதுக்கு பதில் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்கும்போது, அவரு இங்க இருக்கிறவங்கல நிறைய பேர் அவர் தான் கொன்னாரா, அந்த காரணத்தினால மிச்சம் இருக்கிறவங்களுக்கு அவர் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிருவேன்னு சொன்னாரு. அவங்க எல்லாருக்கும் அவரு வாழ ஒரு புது வழியை காட்டுவேன் அப்படின்னு இவங்களை பார்த்து சொன்னாரு. அப்பயும் சீமா ஹாவோ செக்டோட லீடர் சொன்னதை ஏத்துக்கவே இல்ல. அதனாலதான் இவங்களுக்குள்ள ஒரு டியூவல் வந்துச்சு அப்படின்னு முரிமேலன்ஸோட லீடரை பார்த்து கோங்சுன்னு சொல்லி முடிப்பாங்க. சரி, இதோட ரிசல்ட் என்னாச்சு அப்படின்னு இவர் கேட்கும்போது அங்கதான் பெரிய பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. டியூவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீமா கிளானோட மெம்பர்ஸ் எல்லாரும் நேரா கோங்சுன் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா, இந்த மாதிரி ஹாவோ செக்டோட லீடரை பத்தி, அதாவது ஜகாவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா. அப்ப ஆலியன்ஸ் லீடரும் கேட்பாரு, ஏன் என்னாச்சு, ஜகா எதுவும் கேவலமான ட்ரிக்ஸ் எல்லாம் எதுவும் யூஸ் பண்ணி மோசமா சண்டை போட்டாரா அப்படின்னு. இப்ப இந்த அம்மாவும் சொல்ல ஆரம்பிக்கும், இந்த கோங்சுனும். ஃபர்ஸ்ட் சீமாக் தன்னோட மொத மூவை ஜகா கிட்டே கொடுத்துட்டாரு. அவர் ஒரு சீனியர்ன்றதுனால அவர் கொடுத்துதான் ஆகணும், அதுதான் மரியாதை. ஆனா ஹாவோ செக்டோட லீடர் அவருக்கு thank you சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தன்னோட ரைட் ஹேண்ட்ல ஃபிளேம் ஆராவை எடுத்துட்டு வந்தாரு. இப்ப ஆலியன்ஸோட லீடருக்கு இது என்னன்றது புரிஞ்சு போயிடும். அந்த பேஸையே காலி பண்ண அந்த அட்டாக். உடனே அவரு சர்ப்ரைஸ் ஆயிடுவாரு. என்னாச்சு, நீங்க ஏன் எதுவும் பேசாம இருக்கீங்கன்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நீ கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொல்லிடுவாரு. திரும்பியும் காங்சன் சொல்லும். அடுத்து அவரோட லெஃப்ட் ஹேண்ட்ல அவர் ஒரு ஒயிட் ஆராவை எடுத்துட்டு வந்தாரு. இப்ப இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணும்போது தான் ஒரு பெரிய ப்ராப்ளமே வந்துச்சு. அவரு இந்த ரெண்டு எனர்ஜியையும் ஒன்னா சேர்த்து வச்சிருந்தாரு. ஆனா சீமாக்கு அட்டாக் பண்ணல. அவரு சீமாக்கு ரெடி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஹாவோ செக்டோட லீடர் அவரோட கையை இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு உருட்டி உருட்டி ஒரு பால் மாதிரி ஒன்ன கிரியேட் பண்ணாரு. அப்ப ஒரு மந்திரத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாரு. டராராரான் டராராரா குங் jack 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 குங் அப்படின்னு இந்த மாதிரிலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது, என்ன சொன்னீங்க, ஒண்ணுமே புரியலையே, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம ஆலியன்ஸ் லீடர் கேட்கும் போது அங்கதான் ஆலியன்ஸ் லீடர் ஒரு முக்கியமான விஷயமே இருக்கு. இந்த அட்டாக்க ஒரு ஃபுல் ஸ்பீட்ல நேரா நம்ம சீமாக்க நோக்கி அனுப்புனாரு. இப்ப இவர் சொன்ன இந்த டாராரான் குஞ்சா ஜாக் இது இந்த ஒரு பேட்டில ஒரு அட்வான்ஸ்டு சைக்காலஜிக்கல் வார்ஃபேரா மாத்திடுச்சு. அந்த ஒரு காரணத்தினாலதான் சீமாக் ரொம்ப அப்படியே குழம்பி போயிட்டாரு. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய அட்டாக் கிடையாது, ஆனா இதை நீ முடிஞ்சா தடுத்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாராரான் குஞ்சா ஜாக்கு அதையும் டீகோட் பண்ணி இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்து பதில் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். நம்ம சகாவோட கேரக்டர் என்னன்றது தெரியாது. அவன் உண்மையிலே இதை உளறதுக்காக தான் சொல்லியிருப்பான், அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லியிருப்பான். ஆனா அவனை பத்தி தெரியாததுனாலதான் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அதையும் ஏதோ ஒரு டெக்னிக்னு நினைச்சுக்கிச்சு.
இப்ப இது ஒண்ணு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனே அங்க ஆச்சான். அந்த எக்ஸ்ப்ளோஷன் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பிளட் வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம சீமாக்கு. ஆனா அவர் திரும்பி எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ண ட்ரை பண்ணப்ப நம்ம ஜகா அவரை பண்ண விடாம அவர் ப்ரொவோக் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த கோங்சன் சொல்லி முடிக்கும். நம்ம முரிமாலியன்ஸோட லீடருக்கு ஏற்கனவே ஒரு ரெக்லஸான ஆள் அப்படின்றது தெரியும். அந்த காரணத்தினால கண்டிப்பா அவர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பார் தான். இருந்தாலும் சீமா சாகாம இருக்கிறத நினைச்சுதான் எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. ஏன் ஜகா ஃபுல் பவர்ல சண்டை போடலையே அப்படின்னு ஆலியன்ஸ் லீடர் கேட்பாரு. அப்ப கோங்சன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடும். ஆரம்பத்துல பேண்டிட்ஸ் எல்லாருமே ஃபுல்லா நல்ல தைரியத்தோட தான் இருந்தாங்க. ஆனா நம்ம ஜகா யூஸ் பண்ண இந்த ஒரு அட்டாக், இந்த அட்டாக் பட்டதுக்கு அப்புறமே நிறைய பேர் மொத்தமா செத்து போன உடனே எல்லாரோட மாரலுமே ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்கள சக்சஸ்ஃபுல்லா எங்களால பிடிக்க முடிஞ்சுச்சு. ஆனாலும் இதுல என்ன பிரச்சனை இருக்கு, இதுக்கு எதுக்கு சீமா கிளான் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம ஆலியன்ஸ் லீடர் கேட்பாரு. இப்ப அவன் நம்ம ஜகா வந்து யூஸ் பண்ணாலும் அந்த அட்டாக் அதை அவன் இம்ப்ராப்பரா யூஸ் பண்ணிட்டானா, மார்ஷியல் ஆர்ட்ஸோட எத்திக்ஸ்குள்ள அது வரலையா, அதனாலதான் அவங்க கோவப்படுறாங்க, அதனாலதான் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க இந்த கோங்சன் சொல்லும். இதை கேட்ட உடனே ஆலியன்ஸ் லீடருக்கு ரொம்ப கோவம் வரும். அவங்க இங்க வந்ததுல இருந்து அப்படி என்னதான் பண்ணாங்க, சும்மாவே தான் இருந்தாங்க. ஆரம்பத்துல ஆர்கியூ பண்ணாங்க, ஒரு டியூவல்ல தோத்தும் போயிட்டாங்க. இப்ப சம்பந்தமே இல்லாம இந்த மாதிரி கோவம் வேற படுறாங்களா? நீங்க நேரா போய் சீமா கிளான் கிட்ட நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே சொல்லுங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு கேவலமான டிஃபீட்டை அதுவும் ஒரு ஜூனியர் கிட்ட தோத்து போனதுக்கு அப்புறம் நீங்க உங்களோட கிளானை மூடிக்கிட்டு பேசாம இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இருக்கிறப்ப முரிமாலியன்ஸோட ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிட்ட நீங்க எப்படி டிமாண்ட் வைக்கலான்னு அவங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு அமைதியாவே இருக்கும். என்னாச்சு அப்படின்னு இவரும் கேட்பாரா. ஆலியன்ஸ் லீடர், சீமா கிளான் இப்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப இதை இப்படியே சொன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ஷா இருக்குமே, நம்ம கொஞ்சம் லீனியன்சியோட இதை சொல்லாமே. இதை கேட்டதும் நம்ம ஆலியன்ஸ் லீடரும் கேட்பாரு, ஏன் சீமாக்கு உண்மையிலே அந்த அளவுக்கு இன்ஜூர் ஆயிட்டாரா அப்படின்னு. ஆமா, அவரு டார்க் பிளட் எல்லாம் வாமிட் பண்ணாரு, அவரோட ஆளுங்க தான் அவரை தூக்கிட்டே போனாங்க, அவரால் நடக்கவே முடியல. ஹெங்சங் பிரான்ச்சோட லீடருமே சொன்னாரு அவர் உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு. அவர் சொன்னது வச்சு பார்த்தா இனிமேல் சீமாவுக்கு பேட்ரியாக்கா இருக்க மாட்டாரா, புது பேட்ரியாக்கா அவங்க கண்டிப்பா இன்னும் ஒரு 2 வருஷத்துல வச்சிருவாங்களா, இவரு இனிமேல் பேட்ரியாக்கா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு தான் ஹெங்சங் பிரான்ச்சோட லீடர் சொன்னாருன்னு இந்த கோங்சன் சொல்லி முடிக்கும். இப்ப இதை கேட்ட உடனே ஆலியன்ஸ் லீடரும் சரி அப்ப நான் சொன்ன வார்த்தைகளை அப்படியே சொல்லிடாதீங்க, கொஞ்சம் நீங்க லீனியன்டாவே அதை சொல்லுங்க, அவங்க கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறதுனால நான் திட்டுறது சரியா இருக்காது, இருந்தாலும் எதுக்கும் ஒரு புத்திசாலியான சபார்டினேட்டை நேரா அந்த சீமா கிளான் பக்கத்திலே நிறுத்தி வைங்க, அவரை 20 நாளைக்கு அப்சர்வ் பண்ணிட்டே இருக்க சொல்லுங்க, ஏன்னா என்ன இருந்தாலும் அவங்க ஹாவ செக்டரோட திரும்பி சண்டைக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அதனால கொஞ்ச நாளைக்கு அவங்கள அப்சர்வ் பண்ணுங்கன்னு சொல்லுவாரு. இந்த கோங்சனும் சரி லீடர் எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அதே மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும். இப்ப இந்த கோங்சன் 3 கேரேஜ்க்கு ஒர்த்தான லூட் எல்லாமே வந்திருக்கு அப்படின்றத பத்தி சொல்லும். அதாவது கிரீன் ஃபாரஸ்ட் ஆலியன்ஸ்ல இருந்து நம்ம ஜகா எடுத்துட்டு வந்த அந்த லூட்டு அது எல்லாமே அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லும். இது எல்லாத்தையும் கேட்ட உடனே ஆலியன்ஸ் லீடருக்கே ஆச்சரியமா இருக்கும், இவ்வளவு லூட்டு வந்துச்சா அப்படின்னு. இப்ப இது எல்லாத்த பத்தியும் நம்ம ஜகா என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, இது எல்லாத்தையும் உங்களுக்கும் அதாவது ஆலியன்ஸ் லீடருக்கும் மத்தவங்களுக்கும் பிரிச்சு கொடுக்கணும், யார் யாரெல்லாம் இந்த மிஷன்ல கலந்துக்கிட்டாங்களோ உங்க எல்லாருக்கும் இதை பிரிச்சு கொடுத்துருங்க, இது எல்லாத்தையும் சரிசமமா பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். ஆனா கோங்சன் என்ன பண்ணிருக்கோம்னா இதுல பாதியை மட்டும் எடுத்துக்கிட்டு மீதியை நீங்களே கொண்டு போங்க அப்படின்னு நம்ம ஜகா கிட்டே கொடுத்து விட்டுருக்கோம். இப்ப ஆலியன்ஸ் லீடர் இதை கேட்டுட்டு கரெக்ட், நீங்க பண்ணது கரெக்ட் தான், நம்ம ஒன்னும் அவங்களோட காசை எடுத்துக்கிறதுக்காக அவங்க கூட சண்டை போடல, இருந்தாலும் நம்ம செக்ட் லீடர் சொன்ன மாதிரியே இது எல்லாத்தையும் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருங்க, மோங்கியோனும் ஸ்பிரிட் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராங் ஹோல்ட்ல நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நிறைய பேரோட உயிரை காப்பாத்திருக்காரு. சோ அவருக்கும் ஒரு பங்கு போற மாதிரி வச்சுக்கோங்க. ஆலியன்ஸ்லயே மொத்த காசும் இருக்கிறது நல்லது கிடையாது. சோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா இது எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாரு. இப்ப அடுத்து என்ன கேட்பாரு அப்படின்னா, சீனியர் ஆபீசர்ஸ்ல யார் யாரெல்லாம் பேஸ்ல இருந்தாங்க, யார் யாரெல்லாம் இந்த மிஷனுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப இந்த காங்சனும் யார் யாருன்னு சொல்லும். யார் யாருன்னா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கவுன்சில் லீடரோட commander, hidden pavilion master, second ஸ்வாடோட leader, head instructor, அப்புறம் எல்டர் கவுன்சில் லீடர், இவங்க யாருமே வரல அப்படின்னு சொல்லி இந்த கோங்சன் சொல்லும். இப்ப இது கேட்ட உடனே ஆலியன்ஸ் லீடரும் சரி அவங்க எல்லாரையும் நான் கூப்பிட்டேன்னு சொல்லி ஈவினிங் போல என்னை பார்க்க வர சொல்லுங்க, சும்மா ஒரு ட்ரிங்க் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இந்த கோங்சன் ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்கும். ஆமா ஆலியன்ஸ் லீடர், என்ன இந்த டீ ரொம்ப கசக்குது அப்படின்னு. இதை கேட்ட உடனே அவர் சொல்லுவாரு, அது டீயே கிடையாது, அது ஒரு மெடிசன். என்னது மெடிசனா? உங்க மெடிசனை ஏங்க ஏன்ட்ட குடுக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதாவது ஸ்ட்ரெஸ்க்காக ஒரு இல்னஸ் வந்துருச்சா எனக்கு, அந்த காரணத்தினால இந்த மெடிசனை கொடுக்க சொல்லி, அதாவது மெடிசனை சாப்பிட சொல்லி எனக்கு பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இப்ப இதே மாதிரியான இல்னஸ் கண்டிப்பா உங்களுக்கும் வரும், உங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் வரும், அதனால நீங்க இப்பல இருந்தே குடிக்க பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு. நான் ஒன்னும் ஸ்ட்ரெஸ் ஆகலையே அப்படின்னு இந்த கோங்சன் சொல்லும் போது, நீங்க என்ன ஜியாங்கோட அஃபேர்ஸ அவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிட்டீங்களா என்ன? சீமாக் மாதிரி எத்தனை பேரு ரொம்ப கேவலமான ஆட்கள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க மாஸ்டருக்கு அந்த முடியெல்லாம் நரைச்சு போனதுக்கு காரணம் வயசானது மட்டும் கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாரு. கோங்சனும் உடனே அவங்க மாஸ்டரை பத்தி யோசிச்சு பார்க்கும். இப்ப இந்த கோங்சனும் சரி ஆலியன்ஸ் லீடர் நான் கிளம்புறேன், நான் போய் வேலையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்ப பாக்குமா. அப்போ உடனே ஆலியன்ஸ் லீடர் நான் கவனிச்சேன், அந்த கப்புல மீதி மெடிசன் அப்படியே இருக்கு, அதை குடிச்சிட்டு போங்க அப்படின்றவாரு. ச்சே, எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தேனே, வேற வழியே கிடையாதா, மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி அதை எடுத்து குடிக்கும். அதால குடிக்கவே முடியாது, ஏன்னா அவ்வளவு கேவலமான ஸ்மெல் இருக்கும். இருந்தாலும் வாயில ஊத்திட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து போயிடும். இப்ப இவங்க போனதுக்கு அப்புறம் நம்ம ஆலியன்ஸ் லீடர் இப்ப கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்பாரு. இருந்தாலும் அவரோட மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு எண்ணம் என்னன்னு தெரியுமா? டாராரான் டாராரான் டாராராரான் குஞ்சாஜா குஞ்சாஜா குஞ்சாஜாஜாஜா, இதுதான் அவரோட மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இப்ப அப்படியே தூங்கிடுவாரு. இப்ப நம்மளுக்கு பிளாக் ராபிட் யூனியனை காட்டுவாங்க. இப்ப பிளாக் ராபிட் யூனியன்ல ஏற்கனவே நிறைய சோல்ஜர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது பிளாக் ராபிட் யூனியனை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாரையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மங்கீஸ் அப்படின்னு பிரிச்சிருவாங்க. இந்த பேண்டிட்ஸ் எல்லாம் போயிருக்காங்கல்ல, இவங்க எல்லாரையும் செகண்ட் கிளாஸ் மங்கீஸ்னு பிரிச்சிருவாங்க. இவங்க எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்குற நம்ம பெவிலியன் மாஸ்டர் சோவை மங்கியோட ட்ரைனர் இல்ல ஹெட் மங்கி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது எல்லாமே ஒரு குரங்கு கூட்டம், அந்த குரங்கு கூட்டத்துக்கு ஒரு தலைவன், அவ்வளவுதான். இப்ப இந்த கூட்டத்துக்கே தலைவனான கிங்காங் பக்கத்திலே தான் படுத்திருப்பாரு. அதாவது நம்ம சகா இவங்க ட்ரைனிங் எடுக்கிறப்ப பக்கத்திலே படுத்திருப்பான். இந்த பெவிலியன் மாஸ்டர் சோ இவங்க எல்லாருக்கும் கடுமையான ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருப்பான். எல்லாரையும் பார்த்து நீங்க எல்லாரும் பிளாக் ராபிட் யூனியன்ல சேர்ந்துட்டதுனால மட்டும் நீங்க என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. ஜகா அதாவது செக் லீடர் உங்களை எடுத்துக்கிட்டதுனால மட்டும் நீங்க என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சா அப்படின்னு சொல்லி சத்தமா கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப எல்லாரும் புரிஞ்சுன்னு சொல்லும் போது என்ன உங்களுக்கு புரிஞ்சுன்னு சொல்றத கூட உங்களால சத்தமா சொல்ல முடியாதா, அவ்வளவுதான் உங்களோட வாய்ஸ் போகுமா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருப்பான். இப்ப நேரா ஜகா பக்கத்துல வந்து நின்னுட்டு சொல்லுவான், செக்ட் லீடர் இங்கதான் தூங்கிக்கிட்டு இருக்காரு, யாராவது டிஸ்டர்ப் பண்ணீங்க, நீங்க ஏதாவது புலம்புறதுல அவர் டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சிட்டாரு, நைட்டு ஃபுல்லா உங்களுக்கு இதுதான் தண்டனை, நீங்க நைட்டு ஃபுல்லா இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு இவனே கத்தி கத்தி சொல்லுவான். முதல்ல இவன் கத்துறதை நிப்பாட்டாலே சகா தூங்கிடுவான். இப்ப ஜகா உடனே திரும்பி எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், நீங்க எல்லாம் யோசிப்பீங்க நான் எதுக்காக இங்க தூங்குறேன் அப்படின்னு. இங்க நான் எதுக்காக தூங்குறேன் அப்படின்னா, இங்க தூங்கும் போதுதான் எனக்கு டக்குன்னு தூக்கம் வரும். அதே மாதிரி நான் திடீர்னு முழிச்சுக்கிருவேன். அப்ப உங்களை மாதிரி ட்ரைனிங் இருக்கிறவங்களோட முகத்தை பார்த்ததும் நான் உடனே தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே தூங்கிடுவான். உண்மையிலே ஜு அப்படின்னு சொல்லி கொரட்டை விட ஆரம்பிச்சிருவான். திடீர்னு அவனுங்க எல்லாரும் எதுவுமே சத்தம் போடாம தான் இருப்பாங்க. ஆனா நம்ம சகாவுக்கு திடீர்னு முழிப்பு வந்து, டேய் உங்களுக்கெல்லாம் ஒருவேளை இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னா நேரா இல்யாங் ப்ரொஃபஸருக்கு கிளம்பி போங்க, அங்க போயிட்டு ஏதாவது சுத்தம் பண்ற வேலை எதையாவது ஒண்ணு பாருங்க, இங்கே இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன நினைச்சீங்க, பெவிலியன் மாஸ்டர் சோவுக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லாம அவர் சும்மாவே வெட்டியாவே தண்டசோறு சாப்பிடுறதுனாலதான் இங்க இருந்து உங்களை பாத்துக்கிறாரு நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல, நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. பெவிலியன் மாஸ்டர் சோ, நீங்க இவங்க எல்லாரையும் இன்னும் நல்லா ஹார்ஷா ட்ரைனிங் பண்ணுங்க. ஒருவேளை உங்கள எவனாவது இங்க இருந்து அங்க போயிட்டு ஹாவோ செக்டோட டிசிபிள் பிரச்சனை பண்றான்னு எனக்கு ஏதாவது நியூஸ் வந்துச்சு, அங்கேயே உங்களை வெட்டி போட்டுருவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் என்னோட உத்தரவு அப்படின்னு நம்ம சகா சொல்லுவான். ஆக்சுவலா ஏற்கனவே இருக்கிறவங்க பைத்தியக்காரனுங்க பத்தாதுன்னு இப்ப இன்னும் அதிகமான பைத்தியக்காரங்களா நம்ம சகா சேர்த்துக்கிட்டே இருக்கான். இப்படியே போச்சுன்னா இது மொத்தமே பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலா மாறிடும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்ப போக போக அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.